ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் 84வது ஸ்லோகம். இது நரசிம்மாவதாரத்தை பற்றி பேசுகிறது. सटापटल भीषण सरभस अट्टहास उद्भटे स्फुरत्कृति सुरत्कृति परिस्फुटत् भृगुकुटिके अपि वक्त्रे कृते दये वृषगिरीशितुः दनुजडिम्बदत्तस्तना सरोज सत्सृजा दृशा समुदित् आकृति दृश्यसे। सटापटल भीषण सरभस अट्टहास उद्भटे स्फुरत्कृति परिस्फुटत् भ्रुकुटिके अपि वक्त्रकृते दये वृषगिरि ईशितुः दनुजडिम्बदत्तस्तना सरोज सदृश दृशा समुदित् आकृति दृश्यसे। दये தயாதேவியே, सटापटल அடர்ந்த பிடரி மயிர்கற்றைகளால் भीषणे பயங்கரமாக இருந்தது; சரபச மிகுந்த வேகத்துடனும் அட்டகாச அச்சந்தரும் சிரிப்புடன் உத்பட்டே இதன் சிறப்பு இருந்தது; கோபத்தில் புரு குட்டிகே புருவங்கள் நெறித்தபடி நின்றன; கோபத்தில் இந்த பரிஸ்புடத்து சிங்கத்தின் குணாதிசயங்கள் நிறைந்த விருஷகிரி ஈசுதுஹு நரசிம்மராக வந்த சீனிவாச பெருமானின், இந்த விருஷகிரி ஈசுதுகுன்னா சீனிவாச பெருமாளை சொல்கிறார், நம்ம நரசிம்மனை சேர்த்துக்கிறோம். ஸ்புரத் கிருதி வக்த்ரே திருமுகம் ஜொலித்தது. அப்படிப்பட்ட கோபமான முகத்தில் சரோஜ சத்ருசா திருசா இருந்த திருக்கண்கள் தாமரை போன்று இருந்தன. தனுஜ டிம்ப தத்த ஸ்தனா பிரியத்துடன் பிரகலாதனுக்கு தாய்ப்பால் ஊட்டும் தாய் போல் கருணை செய்தது. அந்த கண்கள் எப்படி இருந்ததுன்னா, தனுஜ டிம்ப, டிம்பன்னா ஒரு மிருகம், சின்ன மிருகத்துக்கு தத்த பால் கொடுக்கிற ஸ்தனா, தாய்ப்பால் கொடுக்கிற அது மாதிரி இருந்தது. ஸ்தனானா ஸ்தனம்னு உங்களுக்கு புரியும். ஸோ கண்கள் அப்படி ஸ்தனம் மாதிரி இருந்ததுதான். இது ஏனென்றால் திருசா சமுதித்து ஆக்கிருதி திருஷ்யசே, அந்த திருக்கண்களின் வடிவமாக தேவரீர் இருக்கிறீர், அதான் அர்த்தம். அது அந்த ஆகிருத்தின்னா அதனுடைய வடிவம். அந்த திருக்கண்களின் வடிவமாக தேவரீர் இருந்து, திசானா கண்கள், அந்த கண்களின் வடிவமாக நீங்கள் காட்சி அளிக்கிறீர்கள். திருஷ்யசே அப்படின்னா நாங்கள் அப்படி பார்க்குறோன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் காட்சி அளிக்கிறீர்கள் புரிஞ்சுக்கலாம். மொத்தமாக ஒரு தடவை அர்த்தம் படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. தயாதேவியே அடர்ந்த பிடரி மயிர்கற்றைகளால் பயங்கரமாக இருந்தது. மிகவும் வேகத்துடனும் அச்சந்தரும் சிரிப்புடனும் இதனுடைய சிறப்பு இருந்தது. கோபத்தில் புருவங்கள் நெறித்தபடி நின்றன. கோபத்தில் இந்த சிங்கத்தின் குணாதிசயங்கள் நிறைந்த நரசிம்மனாக வந்த சீனிவாச பெருமானின் திருமுகம் ஜொலித்தது. இதெல்லாம் அதனோட அப்பியரன்ஸ். அப்படிப்பட்ட கோபமான முகத்தில் இருந்த திருக்கண்கள் தாமரை மலர் போன்றிருந்தது. அதுக்கு மேலே அவைகள் பிரியத்துடன் பிரகலாதனுக்கு தாய்ப்பால் ஊட்டும் தாய் போன்று கருணை செய்தது. இதெல்லாம் ஏன் நடந்தது? அந்த திருவடிகளின், அந்த திருக்கண்களின் வடிவமாக தயாதேவியே தேவரீர் இருந்தீர். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகம் படிக்கலாம் நினைக்கிறேன். सटापटल பீஷண சரபச அட்டகாச உத்பட்டே ஸ்புரத்கிருதி பரிஸ்புடத் ப்ரூகுட்டிகே அபி வக்த்ரே கிருதே दये वृषगिरि ईशितु दनुजडिम्बदत्तस्तना सरोज सदृशा दृशा समुदित् आकृतिः दृश्यसे। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.